வணக்கம். இது ஐபிசி தமிழின் இன்றைய முக்கிய செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
வாகன இறக்குமதி தொடர்பில் வெளியான மகிழ்ச்சியான தகவல். உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் பின்னணியில் ராஜபக்ச குடும்பத்தினர் சந்தேகம் கொள்ளும் சாணக்கியன். கட்டுநாயக்க விமான நிலையத்தில் பரபரப்பை ஏற்படுத்திய தம்பதி, பயணிகளுக்கு எச்சரிக்கை. மாட்டுப்பண்ணையாக மாறிய ராஜபக்சர்களின் மாளிகை. எரிபொருளினால் பாரிய லாபம் ஈட்டும் ஸ்ரீலங்கா அரசு. இலங்கையில் இன்று இடம்பெற்ற கோர விபத்து, ஸ்தலத்தில் 7 பேர் பலி. குறைந்த வருமானம் பெறும் குடும்பங்களுக்கு வெளியான மகிழ்ச்சி தகவல். அதிகரிக்கும் வெப்பம், மக்களுக்கு விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை.
தொடர்வன விரிவான செய்திகள்.
இலங்கையில் எதிர்காலத்தில் வாகனங்களை பெருமளவில் இறக்குமதி செய்ய முடியும் என நிதி ராஜாங்க அமைச்சர் ரஞ்சித் சியம்பலாப்பிட்டிய தெரிவித்துள்ளார். குறித்த விடயத்தை ருவன்வெல்ல பிரதேசத்தில் வைத்து ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பாக அவர் மேலும் தெரிவிக்கையில், டொலர் கையிருப்பு அதிகரிப்பு மற்றும் ரூபாவின் மதிப்பு உயர்வு போன்ற காரணங்களினால் இந்த நிலைமை ஏற்பட்டுள்ளது. வாகன இறக்குமதி கட்டுப்பாடுகளை முறையாக நீக்குவதற்கு ஆய்வு நடத்த குழு ஒன்று நியமிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் நாட்டுக்கு அத்தியாவசியமான மற்றும் தவிர்க்க முடியாத வாகனங்களின் பட்டியலை அந்த குழு தயாரிக்கும். மேலும் எந்த வகையான வாகனங்கள் இறக்குமதி செய்யப்படும் மற்றும் பயன்படுத்தப்பட்ட வாகனங்கள் இறக்குமதி செய்யப்பட்டால் எவ்வளவு காலம் பயன்படுத்தப்பட்ட வாகனங்கள் இறக்குமதி செய்யப்படும், அத்தோடு எத்தனை வாகனங்கள் இறக்குமதி செய்யப்படும் போன்றவற்றை இந்த குழு பரிந்துரைக்கும் என அவர் தெரிவித்துள்ளார். ஈஸ்டர் குண்டுவெடிப்பு தாக்குதல் பின்புலத்தில் ராஜபக்ச குடும்பத்தினர் இருந்திருக்கலாம் என்ற சந்தேகம் வெளியிடப்படுவதாக மட்டக்களப்பு மாவட்ட தமிழ் தேசிய கூட்டமைப்பு நாடாளுமன்ற உறுப்பினர் ரா. சாணக்கியன் தெரிவித்துள்ளார். குறித்த விடயத்தை மட்டக்களப்பு சியோன் தேவாலயத்தில் நேற்று இடம்பெற்ற ஈஸ்டர் குண்டு தாக்குதல் நினைவேந்தலில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கையிலேயே அவர் குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பாக அவர் மேலும் தெரிவிக்கையில், லட்சக்கணக்கான மக்கள் கொல்லப்பட்ட போது சர்வதேச விசாரணைக்கு தயார் என கூறியவர் இன்று நூற்றுக்கணக்கான மக்கள் கொல்லப்பட்டதற்கு ஒரு சர்வதேச விசாரணையை செய்வதற்கு தயங்குகின்றார் என்றால் இதன் பின்புலத்தில் ராஜபக்ச குடும்பத்தினர் இருந்திருக்கலாம் என்ற சந்தேகத்தை இன்னும் உறுதிப்படுத்துகின்றது. கொடூரமான ஈஸ்டர் குண்டுவெடிப்பு கொலை நடந்து 5 ஆண்டுகள் பூர்த்தியாகி இருக்கின்ற நிலையில் இந்த குண்டு தாக்குதல் இயல்பாக நடந்ததா, இதற்கு பின்னால் ஒரு பின்புலம் இருந்ததா மற்றும் அரசியல் லாபம் அடைவதற்காக செய்யப்பட்டதா என பல சந்தேகங்கள் அந்த நேரத்தில் எழுந்தது. 5 ஆண்டுகள் பூர்த்தியாகியுள்ள நிலையில் அந்த சந்தேகங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக வலுவடைந்து சந்தேகத்திற்கிடமில்லாமல் ஒவ்வொரு அரசியல் பின்புலத்துடன் சம்பந்தப்பட்டது என்பது போல் தென்படுகின்றது. இந்த கொலைக்கு பின்னால் இருந்த எவரும் இதுவரை தண்டிக்கப்படாததுடன் 5 ஆண்டுகள் பூர்த்தியாகியுள்ள நிலையில் இது விசாரணைக்குரிய காலமல்ல, தீர்ப்பு வழங்க வேண்டிய காலமாகும்.
குண்டு தாக்குதலில் பாதிக்கப்பட்ட மக்கள் இன்றும் அணு அணுவாக செத்துக் கொண்டிருக்கின்றார்கள். ஆகவே எங்களுடைய மக்கள் விழிப்பாக இருக்க வேண்டியதுடன் இந்த கொலை கும்பலை இந்த மாவட்டத்திலிருந்து நாங்கள் அகற்ற வேண்டும். இந்த கொலை கும்பலை இந்த நாட்டை விட்டே அகற்ற வேண்டும். அத்தோடு நாட்டை விட்டு அகற்ற வேண்டுமானால் அவர்களை அதிகாரத்திலிருந்து அகற்ற வேண்டும் என அவர் மேலும் தெரிவித்துள்ளார். கட்டுநாயக்க விமான நிலையத்தில் தம்பதியினர் கைது செய்யப்பட்டுள்ளனர். கட்டுநாயக்க விமான நிலையத்தில் வங்கி அமைந்துள்ள பகுதியில் பணப்பரிமாற்றம் செய்யும் போர்வையில் சுற்றித் திரிந்து பயணிகளின் பயணப் பொதிகளை திருடும் தம்பதியை விமான நிலைய போலீசார் கைது செய்துள்ளனர். கைது செய்யப்பட்டவர்கள் களனி திப்பிட்டிக்கோட பகுதியைச் சேர்ந்த 36 வயதுடைய ஆண் மற்றும் 35 வயதுடைய பெண் என தெரிய வந்துள்ளது. தனது மனைவியின் கடவுச்சீட்டுடன் கட்டுநாயக்க விமான நிலையத்திற்கு வந்த இந்த தம்பதி வருகை தருவதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். வங்கி பகுதிக்கு வருகை தந்து உள்ளூர் மற்றும் வெளிநாட்டு சுற்றுலா பயணிகள் தங்கள் பொருட்களை வைத்துவிட்டு வெளிநாட்டு நாணயத்தை இலங்கை ரூபாய்க்கு மாற்றும் போது அவர்களின் கவனம் பணப்பரிமாற்றத்தின் மீது திரும்பும் வரை காத்திருக்கின்றனர். கவனம் திசை திரும்பியவுடன் பயணிகளின் பைகளை எடுத்துக்கொண்டு இந்த தம்பதி தப்பிச் சென்று விடுவதாக குறிப்பிடப்படுகின்றது. கடந்த காலங்களில் பெரும் சர்ச்சையை ஏற்படுத்திய பசில் ராஜபக்சவின் கம்பஹா மல்வான இல்லத்தை கால்நடைகளை பராமரிக்கும் நிலையமாக மாற்ற அனுமதி வழங்குமாறு நீதியமைச்சிடம் கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. நீதிமன்ற தரப்பின் மூலம் மல்வானை சொத்துக்கள் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளதால் இந்த கோரிக்கையை எவ்வாறு கையாள்வது என்பதை அறிய அமைச்சகத்தின் சட்டத்துறைக்கு இந்த யோசனை அனுப்பப்பட்டுள்ளதாக மூத்த அதிகாரி ஒருவர் தெரிவித்துள்ளார். இந்த காணி தொடர்பில் நீதியமைச்சினால் தீர்மானம் எடுக்க முடியாது எனவும் சட்டமா அதிபர் திணைக்களத்தின் கருத்தை பெற்று அடுத்த கட்ட நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும் எனவும் அந்த அதிகாரி தெரிவித்தார். கால்நடை உற்பத்தி மற்றும் சுகாதார திணைக்களத்தின் கால்நடை பண்ணைகளில் கடமையாற்றிய கால்நடை உத்தியோகத்தர் ஒருவர் இறைச்சி கூடங்களிலிருந்து விடுவிக்கப்படும் கறவை மாடுகள் மற்றும் மாடுகளுக்கு உணவு மற்றும் மருந்து வழங்க இந்த வீடு மற்றும் காணியை வழங்குமாறும் கோரிக்கை விடுத்துள்ளனர். எரிபொருளின் மூலம் அரசாங்கம் பாரிய லாபத்தை ஈட்டி வருவதாக ஐக்கிய குடியரசு முன்னணியின் தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான பாட்டலி சம்பிக்க ரணவக்க தெரிவித்துள்ளார். நிகழ்வொன்றில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். அத்தோடு டீசல் விலையானது தொழில்துறைகளில் எதிர்மறையான தாக்கத்தை ஏற்படுத்துவதாகவும் பொருளாதார வீழ்ச்சிக்கு இதுவும் ஒரு காரணம் என தெரிவித்த அவர் குறைந்தபட்சம் டீசல் விலையையாவது குறைக்க வேண்டும் எனவும் வலியுறுத்தியுள்ளார். மின்சாரம் மற்றும் பெட்ரோலியம் ஆகிய துறைகள் லாபம் ஈட்டக்கூடியவையாக இருப்பதால் அதற்கான நன்மைகளை நிறுவனங்களுக்கு வழங்குவதே பொருத்தமானது என்றும் நாடாளுமன்ற உறுப்பினர் தெரிவித்துள்ளார். இதேவேளை கைத்தொழில் துறையில் மின்சார பாவனை தொடர்பில் அரசாங்கம் கொள்கை ரீதியான தீர்மானம் ஒன்றை எடுக்க வேண்டும் எனவும் நாட்டின் பொருளாதாரத்தை வலுப்படுத்துவதற்கு தொழில்கள் பேணப்பட வேண்டும் எனவும் அதற்கு அதிக மின்சார கட்டணம் தடைகளை ஏற்படுத்துவதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். தியத்தலாவ பகுதியில் பாரிய விபத்தொன்றில் 7 பேர் ஸ்தலத்திலேயே பலியாகியுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். குறித்த விபத்தானது நேற்று இடம்பெற்றுள்ளது. மேலும் இந்த விபத்தில் 18 பேர் காயமடைந்துள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. குறித்த பகுதியில் இடம்பெற்ற காரோட்ட பந்தய போட்டியின் போது இந்த விபத்து இடம்பெற்றுள்ளது. போட்டியில் பங்கு பற்றிய பந்தய காரொன்று பந்தய பாதையை விட்டு விலகி பார்வையாளர்கள் மீது மோதியதில் இந்த விபத்து ஏற்பட்டுள்ளது.
இதேவேளை விபத்தில் படுகாயமடைந்தவர்கள் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இந்த விபத்து குறித்து மேலதிக விசாரணைகளை காவல்துறையினர் மேற்கொண்டு வருகின்றனர். குறைந்த வருமானம் பெறும் ஒவ்வொரு குடும்பத்திற்கும் அரிசி வழங்கப்பட உள்ளதாக அதிபர் ranilwickramasinge தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் ஏப்ரல் மற்றும் மே மாதங்களிலிருந்து மாதாந்தம் 10 கிலோ வரையிலான அரிசி வழங்கப்படும் என அவர் குறிப்பிட்டுள்ளார். குறித்த விடயத்தை ஊவா பரணகம அம்பகஸ்தோவ விளையாட்டரங்கில் குறைந்த வருமானம் பெறும் குடும்பங்களுக்கான தேசிய அரிசி வழங்கும் நிகழ்வில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் கூறியுள்ளார். அத்தோடு அரசியல்வாதிகளால் விநியோகிக்கப்படும் பொருட்களுக்கு நன்றி செலுத்தும் வகையில் மக்கள் வாக்களிக்க மாட்டார்கள் என அமைச்சர் பிரசன்ன ரணதுங்க தெரிவித்துள்ளார். களனியில் குறைந்த வருமானம் பெறும் குடும்பங்களுக்கு அரிசி வழங்கும் நிகழ்வின் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். மேலும் மக்கள் ரணில் விக்ரமசிங்கவை தேர்ந்தெடுத்துள்ளமையினால் மாத்திரமே நாட்டை பொருளாதார நெருக்கடியிலிருந்து மீட்க முடிவதாக அவர் தெரிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. இலங்கையின் பல பகுதிகளில் இன்று அவதானம் செலுத்த வேண்டிய மட்டத்திற்கு வெப்பம் அதிகரிக்கும் என வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. வளிமண்டலவியல் திணைக்களம் நேற்று வெளியிட்டிருந்த அறிக்கையிலேயே இந்த விடயத்தை குறிப்பிட்டுள்ளது. இதன்படி வடக்கு, வடமத்திய, மேல் சப்ரகமுவ, கிழக்கு, தெற்கு மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் மொனராகலை மாவட்டத்தின் சில இடங்களிலும் மனித உடலால் உணரப்படும் அளவிற்கு வெப்பநிலை அதிகரிக்கும் என அந்த திணைக்களம் தெரிவித்துள்ளது. அதிகரிக்கும் வெப்பம் காரணமாக பொதுமக்கள் இயன்றவரை ஓய்வெடுத்தல், வெளியில் நடமாடுவதை கட்டுப்படுத்தல் போன்ற சுகாதார அதிகளவான நீரை அருந்துதல், நிழலான இடங்களில் ஓய்வெடுத்தல் போன்ற சுகாதார அறிவுறுத்தல்களை பின்பற்ற வேண்டும் எனவும் வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது.
இத்துடன் இன்றைய முக்கிய செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் செய்திகளை அறிந்து கொள்ள IBC Tamil news என்ற எமது யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். நன்றி.